மகா சிவராத்திரி படைப்பு மற்றும் அழிவின் நடனம் தொடங்குகிறது. சத்தியத்திற்கான மகாத்தான தேடல்.
இந்த இரவு உலகம் விழித்திருக்கிறது. மகா சிவராத்திரிக்கு உங்களை வரவேற்கிறோம். மகா சிவராத்திரி ஒரு பிரம்மாண்ட தேடல். இந்த இரவு உலகம் விழித்திருக்கிறது. மகா சிவராத்திரிக்கு உங்களை வரவேற்கிறோம். சிவபெருமானின் மகா இரவு 2026இல் இது ஏன் இவ்வளவு முக்கியம்?
முதலில் இது காதலின் கொண்டாட்டம். சிவன் மற்றும் பார்வதியின் திருக்கல்யாணம்.
இது வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது ஒரு பிரபஞ்ச நிகழ்வு. அறிவு மற்றும் ஆற்றலின் சங்கமம்தான் நம்மை இயக்குகிறது. இதற்கு ஒரு இருண்ட பின்னணியும் உண்டு. அதுதான் பாற்கடல் கடைந்த கதை.
அந்த விஷத்தின் உஷ்ணத்தை தணிக்கவே நாம் பாலாபிஷேகம் செய்கிறோம்.
உலகைக் காக்க ஆலகால விஷத்தை அருந்தியவர் நீலகண்டன்.
அடுத்து ஜோதிர்லிங்கம், ஆதியும் அந்தமும் இல்லாத ஒரு ஒளித்தூண்.
இறைவனுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை என்பதை இது நிரூபித்தது.
சரி, ஏன் இந்த விரதம்? ஏன் இந்த இரவு முழுவதும் விழிப்பு? இந்த நாளில் கோள்களின் அமைப்பு உடலில் ஆற்றலை இயற்கையாக மேலேற்றுகிறது.
முதுகுத்தண்டு நேராக இருந்தால் அந்த ஆற்றல் உச்சந்தலையை அடையும்.
விரதம் என்பது தண்டனை அல்ல, அது உங்கள் உடலை சுத்தம் செய்யும் முறை.
தேவையற்ற வேலைகளை விட்டுவிட்டு நம்முள் ஆழ்ந்து செல்வதே இந்நாள்.
இந்த வில்வ இலையை கவனித்தீர்களா? இது மூன்று குணங்களை குறிக்கிறது: அமைதி, வேகம் மற்றும் சோம்பல். சிவன் இவற்றை கடந்தவர்.
ஐந்தெழுத்து மந்திரம். இது பஞ்சபூதங்களின் ஓலி.
நம சிவாய. இப்பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டுமானங்கள் இவை. சிவனின் தாண்டவம். ஒவ்வொரு அசைவிலும் ஒரு ஆக்கமும் அழிவும் உண்டு.
ஒவ்வொரு அணுவிற்குள்ளும் சிவனின் நடனம் நடந்து கொண்டே இருக்கிறது.
நள்ளிரவு நேரம் மிக வலிமையானது. இதுவே லிங்கோத்பவ காலம்.
பௌதிக உலகமும் ஆன்மீக உலகமும் மிக நெருக்கமாக இருக்கும் நேரம் இது.
சிவன் என்றால் எது இல்லையோ அது, அந்த எல்லையற்ற வெற்று வெளி.
நவீன இயற்பியலும் இதையே வாக்யூம் என்கிறது.
இது பக்தர்களுக்கு மட்டுமல்ல, தேடலில் இருக்கும் அனைவருக்கும். ஆதியோகி, விடுதலைக்கான அறிவியலை உலகுக்குத் தந்த முதல் யோகி.
சிவராத்திரி என்பது அறியாமை என்னும் உறக்கத்தில் இருந்து விழிப்பதாகும். உடுக்கையின் ஓசை காலத்தின் இதயத் துடிப்பு போன்றது.
பழைய கசப்பான நினைவுகளை இந்த இரவில் விட்டுவிடுங்கள்.
வாழ்வின் ஆனந்தத்தை கொண்டாட்டுங்கள். இந்த இரவின் தாளத்தில் இணையுங்கள்.
கூட்டாகச் சேர்ந்து மந்திரம் சொல்வது பெரும் நேர்மறை ஆற்றலை தரும்.
சூரியன் உதிக்கும்போது நீங்கள் நேற்று இருந்த மனிதராக இருக்க மாட்டீர்கள்.
அனைத்திற்கும் மூலமான அந்த சக்தியே போற்றி. ஹர ஹர மகாதேவ்.
இந்த சிவராத்திரியில் உங்களுக்குள் இருக்கும் சிவனை உணருங்கள்.
The night of Shiva, when the cosmic dance begins and the grand search for enlightenment illuminates the world.
உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய மகா சிவராத்திரி வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வீடியோவை பகிர மறக்காதீர்கள்.